வணக்கம். ஜெயிலில் இருந்தபடியே அண்ணாமலைக்கு ஸ்கெட்ச் போட்ட senthil balaji அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கோவை லோக்சபா தொகுதியில் அண்ணாமலையை தோற்கடித்தாக வேண்டும் என்று சிறையில் இருந்தபடியே வேலையை பார்த்து வருகிறார் senthil balaji அவர்கள்.
அதாவது
அதாவது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது.
இந்த
கட்சிகள் தலைமையில் தனித்தனியாக கூட்டணி அமைக்கப்பட்டு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இந்த லோக்சபா தேர்தலில் அனைவராலும் உற்றுநோக்கப்படும் தொகுதி கோவை. கோவை மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரன், பாஜக சார்பாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். கோவை மக்களவைத் தொகுதியில் திமுக நேரடியாக போட்டியிட்டு கடைசியாக வெற்றி பெற்றது 1996ஆம் ஆண்டுதான். அதன் பிறகு 2014ஆம் ஆண்டு நேரடியாக போட்டியிட்டாலும் திமுக வெற்றி பெறவில்லை. கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த தொகுதியை CPIM கட்சிக்கு திமுக ஒதுக்கி திமுக கூட்டணி வெற்றியும் பெற்றது. இந்த நிலையில் இம்முறை கோவை தொகுதியில் திமுக நேரடியாக போட்டியிடுகிறது. அதேபோல் பாஜக அதிமுகவும் நேரடியாக களம் காண்கிறது. இதனால் கோவை தொகுதியில் மும்முனை போட்டி நிலவுகிறது. பொதுவாக கோவை உள்ளிட்ட மேற்கு மண்டலம் திமுகவிற்கு எப்போதும் சவால் நிறைந்ததாகவே உள்ளது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக பெரும் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தாலும் கோவை லோக்சபா தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுகவே வெற்றி பெற்றது. ஒரு தொகுதியில் கூட்டணி கட்சியான பாஜக வெற்றி பெற்றது. கோவை மாவட்டத்தில் உள்ள 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிமுகவே வெற்றி பெற்றது. அதன்படி SP Velumani அவர்களது கோட்டை என கோவை மண்டலம் அதிமுகவினரால் வர்ணிக்கப்படுகிறது. அதனை கடந்த சட்டமன்ற தேர்தலில் நிரூபித்தார் வேலுமணி அவர்கள். இதையடுத்து கோவையை திமுகவின் கோட்டையாக மாற்ற senthil balajiயை திமுக களமிறக்கியது. அவரும் அதற்கான பணிகளை செய்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் திமுகவிற்கு அபாரமான வெற்றியை தேடித்தந்தார்.
அதன்படி
அதன்படி அதிமுகவின் கோட்டையாக இருந்த கோவை மாவட்டம் senthil balaji அவர்கள் பொறுப்புக்கு வந்த பின்னர் திமுகவின் கோட்டையாக மாறி வந்தது. இந்த நிலையில்தான் senthil balaji அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதற்கிடையே கொங்கு மண்டலத்தில் senthil balaji அவர்கள் தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக இருப்பதால் அவர் சிறையில் இருந்தாலும் பிரச்சார களத்தில் senthil balajiயின் பெயர் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில்தான் கோவையில் இந்த முறை அண்ணாமலையை தோற்கடிக்க வேண்டும் என senthil balaji அவர்கள் சிறையில் இருந்தபடியே தனது ஆதரவாளர்களுக்கு ஆர்டர் போட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக கோவை வேட்பாளர் தேர்விலும் senthil balajiயின் கண்ணசைவே வென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. வேலுமணிக்கு நெருக்கமாக இருந்து பின்னர் அவருடன் ஏற்பட்ட அரசியல் கருத்து வேறுபாட்டால் 2020ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்தவர் கணபதி ராஜ்குமார். senthil balajiக்கு நன்கு அறிமுகமானவரான கணபதி ராஜ்குமார் அவர்கள் SP வேலுமணியின் களப்பணி மற்றும் அரசியலை நன்கு அறிந்தவர் என்பதால் அவருக்கு திமுக சீட் கொடுத்துள்ளது. இந்த நிலையில்தான் சிறையில் இருந்தபடியே கோவை தொகுதியில் பிரச்சார வியூகங்களை வகுத்து கொடுத்திருக்கிறாராம் senthil balaji. அதாவது senthil balajiக்கும் அண்ணாமலைக்கும் ஏழாம் பொருத்தம் என்பது தமிழக அரசியலை கவனிக்கும் அனைவரும் அறிந்தது. senthil balaji சிறைக்கு செல்வதற்கு முன்பு இருந்தே அண்ணாமலைக்கும் அவருக்கும் அடிக்கடி வார்த்தை மோதல்கள் வெடிப்பது வழக்கம். குறிப்பாக 2021 சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சியில் போட்டியிட்ட அண்ணாமலையை தோற்கடித்ததில் செந்தில் பாலாஜியின் பங்கு அதிகம். அதன்படி செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வர முடியாமல் 9 மாதங்களாக சிறைவாசத்தை அனுபவிப்பதற்கும் அண்ணாமலை காரணம் என கருதுகிறார்கள் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள். இந்த நிலையில் கரூரை விட்டு கோவைக்கு தாவியிருந்தாலும் அங்கு அண்ணாமலையை தோற்கடிக்க வேண்டும் என சூளுரைத்து கிளம்பியுள்ளனர் கரூர் மாவட்ட செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள். அதாவது கோவையில் அண்ணாமலையை தோற்கடித்தே ஆக வேண்டும் என கரூரிலிருந்து தனது டீமை கோவையில் இறங்க சொல்லி சிறையிலிருந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறாராம் செந்தில் பாலாஜி அவர்கள். செந்தில் பாலாஜியின் தீவிர ஆதரவாளர்களான அந்த டீம் ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலின் போது வார்டு வார்டாக திமுக வேட்பாளர்களுக்காக வேலை பார்த்தது. இந்த நிலையில் அவர்கள் மீண்டும் கோவையில் முகாமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் தேர்தல் வியூகங்கள் பழைய அதிமுக காரர்களான அவர்களுக்கு அத்துப்படி என்பதால் SP வேலுமணிக்கும் கரூர் டீம் குடைச்சல் கொடுக்கும் என தெரிகிறது. அதன்படி தற்போது கோவை தொகுதியில் தேர்தல் பொறுப்புகளை கவனித்து வரும் TRP ராஜா அவர்களும் கரூர் டீமுக்கு லோக்கல் திமுகவினர் உரிய முறையில் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளாராம். அண்ணாமலை தோல்வியை உறுதி செய்வோம் என செந்தில் பாலாஜியின் டீம் கோவையில் கங்கணம் கட்டி களமிறங்கியுள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சிறையில் இருந்தாலும் லோக்சபா தேர்தலில் திமுகவின் வெற்றிக்காக பாடுபட்டு வரும் செந்தில் பாலாஜி அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.